பெரியவன். காயல்பட்டினத்துல வரலாறு காணாத புயல் மழை, சென்னை பெருமழை நானூறு மில்லிமீட்டர். அதுல இருந்து சென்னை வெளியே வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஆம், நாலு நாள் ஆச்சு கரண்ட் வந்து அவங்க ஏழுமலைக்கு வர்றதுக்கு. இங்க காயல்பட்டினத்துல ஆயிரம் மில்லிமீட்டர் மழை கிட்டத்தட்ட. இங்க வெளியில களப்பணிக்காக பசியாற்றுவோம் அறக்கட்டளையினுடைய சகோதரிகள் களத்துல இறங்கி வீட்டுல இருக்க தின்பண்டம் சாமான் எல்லாத்தையும் கொண்டுகிட்டு கிளம்பி வீட்டுல இருக்க ரவையில உப்புமா கிண்டி சேமியா கிண்டிட்டு காலையில கள நிலவரம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கிளம்பணும். சுபஹானல்லாஹ், எவ்வளவு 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 மனிதர்களை சந்திச்சோம், எவ்வளவு களப்பணிகள். அல்லாஹ் நமக்கு தர்ற பாக்கியம் இதெல்லாம். இறைவன் நாடாம இந்த பாக்கியம் நமக்கு கிடைக்க பெறுமா அப்படின்னா நிச்சயமா கிடையாது. ஒரு பெட்டி கடை திறந்திருந்துச்சா உடனே போய் என்னென்ன இருக்கு, வாழைப்பழத்தை தாரோட எடுத்து போடுங்க, எத்தனை கிலோ ரவை இருக்கு வாங்கி போடுங்க, எத்தனை கிலோ என்ன இருக்கு யோசிக்கவே இல்லை, எல்லாத்தையும் வாங்கி வண்டியில ஏத்துங்கன்னு சொல்லி ஏத்திக்கிட்டு அந்தந்த பகுதிகளுக்கு அப்படியே என்னென்ன தெருக்கள் பாதிக்கப்பட்டிருக்கும்னு அனுமானிச்சோமோ அந்தந்த தெருக்களுக்கு போனோம். வண்டியில ஒவ்வொரு உணவுப் பொருளும் கிடைக்க கிடைக்க எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா? நமக்கும் இத்தனை நாளா நம்ம நினைச்ச உணவெல்லாம் கிடைக்கதான் செய்யுது, நம்ம நினைச்ச பழங்கள்லாம் கிடைக்கதான் செஞ்சுச்சு. இத்தனை நாள் டீ குடிச்சோம், இத்தனை நாள் காப்பி குடிச்சோம், இத்தனை நாள் பால் கிடைச்சது. ஆனால் இந்த பெருமழையில இரண்டு நாட்களாக இருபத்தி நாலு மணி நேரத்தை தாண்டி ஒண்ணுமே கிடைக்கல அப்படின்னு மக்கள் ஸ்தம்பிச்சு நிற்கும் போது, இருபத்தி நாலு மணி நேரமா கரண்ட் கிடையாது அப்படின்னு நிற்கும் போது, அலைபேசி வழியாக தொடர்பு கொள்ள முடியல அப்படிங்கிற சுச்சுவேஷன் வந்த பொழுது, நம்ம இப்படி இருக்கிறோம், இன்னும் வீடு இல்லாதவர்கள், குடிசையில் இருப்பவர்கள், ஓடு ஒழுகிற இடத்துல இருக்கிறவங்க, தண்ணி வீடு ஃபுல்லா வந்து லாக் ஆகி கிடக்கிறவங்க, கர்ப்பிணி பெண்கள் என்ன செய்வாங்க, இந்த தண்ணி மக்களோட வாழ்க்கையை ஸ்தம்பிக்க வச்சிருக்கே அப்படிங்கிற பரிதவிப்பு அல்லாஹ் ஒரு எச்சரிக்கையா சொல்றான். பெருமழை, புயல், வெள்ளம் இதெல்லாம் மானுட கூட்டத்திற்கு நான் எச்சரிக்கையாக அதை ஒரு தண்டனையாக அனுப்புகிறேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அந்த பரிதவிப்போட அந்த மக்களுக்கு ஏதாவது ஒண்ணு செய்யணுமே அப்படின்னு வெளியே கிளம்பி போகும்போது எவ்வளவு சேலஞ்சஸ், எவ்வளவு பரிதவிப்புகளை பார்த்தோம். இத்தனை நாள் இந்த தண்ணி எங்க இருந்துச்சு? இதுல ஒரு துளியை மனிதனால வானத்திலிருந்து ஆக்கி தர முடியுமா? இப்ப ஒரு துளியை மனிதனால நிப்பாட்ட முடியுமா? இது ரெண்டுமே செய்ய முடியாதுல்ல. இப்போதான் படைத்தவனை, இந்த உலகத்தை படைத்து நமக்கு தந்தவனை நம்ம அதிக அதிகமாக நினைவு கூற வேண்டியிருக்கு. பிஸ்கட் பாக்கெட்ஸ் வாங்கணும், எதை எதை கடைகள்ல இருந்து பார்சலாக கிடைக்குதோ அத்தனையும் வாங்கணும். வாலண்டியர்ஸ், மாஷா அல்லா பசியாற்றும் அறக்கட்டளையினுடைய பெண்கள் பாதுகாப்பு குழுவினுடைய வாலண்டியர்ஸ் ரொம்ப பிரமாதமா ஒவ்வொரு ஏரியாவிலையும் களத்துல இறங்கி செயல்படக்கூடிய சுச்சுவேஷன்ஸை நம்ம பார்த்தோம்.
ஒவ்வொரு இடத்துலையும். அதுல ரொம்ப முக்கியமாக வந்து ஒரு பொருளாக பால், அது அட்டைப்பால் அப்படின்னு சொல்ற அந்த அட்டையில பால் வருது, அது இன்னைக்கு அவ்வளவு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. அந்த பெருவெள்ளம் அப்படின்னு சொல்ற விஷயங்கள், மழை தண்ணி போறதுக்கு வழி இல்லாம நம்ம எல்லாத்தையும் ஆக்கிரமிச்சிட்டோம். மனித கூட்டம் அப்படிதானே, ஆக்கிரமிச்சு தண்ணி போறதுக்கு வழி இல்லாம வீடு வாசல்கள்ல நிரம்பி கடைசியில அந்த பணிகள்ல சகோதரர்கள்லாம் எப்படி களத்துல இறங்கி நிக்கிறாங்க அப்படிங்கறத நாங்க கண்கூடாக பார்த்தோம். குறிப்பா கேஎம்டிக்கு முன்னாடி சேர்மன் உட்பட பெரிய டீம் களத்துல இறங்கி ஆக்டிவிஸ்ட், சமூக ஆர்வலர்கள், இளைஞர்கள்னு முக்கியமான எல்லாரையும் அந்த இடத்துல பார்க்க முடிஞ்சது. ஏன்னா அங்கதான் வந்து அவ்வளவு வெள்ளம், அவ்வளவு தண்ணி ஓட்டம், அங்க சரிப்படுத்தினாதான் கிளியர் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் அதை கண்ணால பார்த்தோம். ஒவ்வொருத்தரும் அவங்களால என்ன செய்ய முடியுமோ அதை இறங்கி எந்த விதமான வேறுபாடு வித்தியாசமும் இல்லாம களத்துல இறங்கி வேலை செஞ்சதை பார்க்க முடிஞ்சது. இவையெல்லாம் எத்தனை பெரிய படிப்பினை நமக்கு தெரியுமா? வாழ்க்கை ஓடுற ஓட்டத்துல ஓடிட்டு இருக்கோம். இன்னைக்கு இந்த வெள்ளம் ஓடுற ஓட்டத்துல யோசிச்சு பாருங்க, இது நிக்கலன்னா என்ன ஆகும்? இன்னைக்கு இப்ப இதை பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கும்போது மழையினுடைய அளவு அஞ்சுல ஒரு பங்கா குறைஞ்சிருக்கு. சுபஹானல்லாஹ். கேஎம்டி ஹாஸ்பிட்டலுக்குள்ள போனோம், அங்க இருக்க மக்களுக்கு என்ன தேவை, ஜிஹெச்ல இருக்க மக்களுக்கு என்ன தேவை அப்படின்ற கள ஆய்வுக்காக உள்ள போனோம். அப்படியே தண்ணி தேங்கி இருந்தது, அவ்வளவும் தண்ணி. இது அழகா இருக்குன்னு நினைச்சு பார்த்து ஆச்சரியப்படுறதா, இல்ல இந்த தண்ணினால எந்த பிரச்சனையும் பேஷண்ட்ஸ்க்கு வந்துடக்கூடாதே அப்படின்னு கவலைப்படுறதா அப்படிங்கிற ஒரு ரெண்டுக்குமான ஒரு குழப்பமான மனநிலையோட தான் இந்த காணொலியை பதிவு செஞ்சோம். அங்கிருந்து கேஎம்டியில கேட்கும்போது தேயிலை கேட்டாங்க. இந்த ஊர்ல தேயிலை அப்படிங்கிறது டீ, ஆஹ் தேயிலை தண்ணி இருந்தா நல்லா இருக்கும்னு கேட்டாங்க. சரி, சாயந்தரம் வந்து இஞ்சி டீ போட்டு கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து வெளியே வந்தோம். ஒவ்வொருத்தரும் உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு என்ன தேவைப்படுது அப்படிங்கும் போது நம்ம நிறைய மறந்துட்ட விஷயம் என்னன்னா, எல்லாரையும் ரெஸ்கியூ பண்றதுக்கும் அவங்கள ஒரு இடத்துல தங்க வைக்கிறதுக்கும் சோறு போடுறதுக்கும் நம்ம பார்த்தோம். ஆனால் பெண்களுக்கு நாப்கின் தேவைப்படுது, குழந்தைங்களுக்கு டயாபர்ஸ் தேவைப்படுது. இந்த சுச்சுவேஷன்ல இருக்கிற பல பெண்களை நம்ம சந்திச்சோம். பிரெக்னெண்டா இருக்கிற பெண்கள் அவங்களுக்கு என்ன தேவை, அவங்களுக்கு என்ன கொடுக்க முடியும் அப்படிங்கறத யோசிச்சோம். பிள்ளைகளை எல்லாம் சந்திச்சு அவங்களுக்கு ஸ்நாக்ஸ், பழங்களை கொடுத்துட்டு பிறகு வந்த கையோட நம்ம உணவு சமைக்க ஆரம்பிச்சோம். வந்த கையோட உணவு சமைக்க ஆரம்பிச்சு பொங்கல், சாம்பார் இம்மிடியட்டா வித்தின் ஒன்றரை மணி நேரத்துல நூத்தம்பது பேருக்கான சாப்பாட்டோட நம்ம கிளம்புறதுக்கான உந்துதல் இங்கதான் கிடைச்சது. இந்த வீடுகள், இந்த மக்களுடைய சந்திப்பு, இந்த பிள்ளைகள் முகத்துல கிடைச்ச சந்தோஷம், வீடு வீடாக போய் தேடி சென்று உங்களுக்கு என்ன தேவைப்படுது அப்படின்னு கேட்கிற பாக்கியத்தை இறைவன் இன்னைக்கு நமக்கு தந்தான். இதுல என்ன அழகான விஷயம் அப்படின்னா, பெண்களாக களத்தில் இறங்கினார்கள், பெண்களாக இந்த பணிகள்ல முன்னின்று வேலை செய்யறதுக்காக ஓடுனாங்க. அப்படியான விஷயங்களை பார்த்து பெண்களிடம் என்ன வேணும்னு கேட்டு அவங்க ஒரு லிஸ்ட் சொன்னாங்க. பிறகு இந்தந்த வீட்டுல என்னென்ன தேவை இருக்குன்னு அங்க அங்க சந்திச்ச பெண்கள் சொன்னாங்க. பிறகு அந்த விஷயங்களை எல்லாம் சரின்னு கேட்டுக்கிட்டு திருப்பையும் அதுக்கான லிஸ்ட்டை ரெடி பண்ணிக்கிட்டு ஓ நம்ம போய்கிட்டு இருக்கோம். என்னுடைய காணொலிகள்ல நான் ஏற்கனவே வெளியிட்டு இருந்தேன். ஆஹ் நிறைய பொருட்கள் தேவைப்படுது, பிஸ்கட், பன், ஜாம் உள்ளிட்ட பல பொருட்கள் பெண்களுக்கு தேவையானவை அப்படிங்கிற விஷயங்கள் இன்னும் என்னென்ன தேவை அப்படிங்கிறத நான் பதிவு பண்ணியிருந்தேன். சுப்ஹானல்லாஹ், பொள்ளாச்சியிலிருந்து ஒரு வேன் நிறைய பிஸ்கட், பன், ரஸ்க்கு, நாப்கின்ஸ், பால் பவுடர், நான் என்னென்ன லிஸ்ட் சொல்லியிருந்தேனோ அதெல்லாம் ஒரு வண்டி நிறைய அனுப்பி தந்திருக்காங்க. அந்த அத்தனை பேருக்கும் சகோதரர்களுக்கும் அந்த அத்தனை உதவிய அன்புள்ளங்களுக்கும் மானுடத்தின் பேரன்பு அப்படின்னு தான் நான் பதிவு பண்ணியிருக்கேன். அதுக்கு அத்தனைக்கும் ஜஸாக்கல்லா ஹைர். இந்த மக்களுக்கெல்லாம் அது நாளைக்கு போய் சேர இருக்குது. களத்துல பசியாற்றுவோம் அறக்கட்டளையினுடைய சகோதரிகள், பெண்கள் பாதுகாப்பு குழுவினுடைய சகோதரிகள் இணைந்து நம்ம ஏதாவது ஒண்ணு செய்யணும், நம்ம வீட்டு நிலைமை இப்படித்தான் கிடக்குது, அதை தாண்டி ஒவ்வொரு வீட்லயும் இப்படித்தானே இருக்கும், நம்ம ஏதாவது ஒரு பணியை கொண்டு செலுத்தணும்னு சொல்லி ஆஹ் சாலையில இருந்து உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த வீட்டு அந்த வாசலை இங்க இருந்து பார்க்க முடியும். அவ்வளவு தண்ணி, எதுவும் இங்க இருந்து போக முடியாது. இப்ப தண்ணி வடிஞ்சிருக்கு, தண்ணி வடிஞ்ச நிலைமையில இப்படி இருக்குது. இங்க இருந்து யாரும் உள்ள போக முடியாது, அங்க இருந்து யாரும் வெளியே வரவும் முடியாது. அந்த மாதிரி வந்து ஒரு twenty four hours locked areas அப்படின்னு இருந்த இடங்களுக்குள்ள நம்முடைய பொருட்கள் சென்று சேர்வதற்கு வல்ல ரஹ்மான் கிருபை செய்திருக்கிறான். இறைவன் மிகப்பெரியவன். பிறகு பீச் வழியத்தான் வந்தோம். கடல் முழுக்க நிறம் மாறி இருந்துச்சு. அல்லாஹ் ஏதோ ஒரு பெரிய விஷயத்த அத்தாட்சியை தந்திருக்கான்னு தோணுச்சு. அந்த கடற்கரை ஒட்டிய பகுதிகளுக்குள்ள இருக்கிற வீடுகளுக்கும் இறங்கி போனோம். நமக்கு வண்டி ஓட்டிட்டு வந்த சகோதரியினுடைய இல்லங்கள்லாம் அங்கதான் இருக்குது. பிறகு அங்கேயும் போய் அவங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை இந்த தண்ணிக்குள்ள இறங்கி ஆஹ் ஏதோ எந்த விதமான செகண்ட் தாட்டும் இல்லாம சகோதரிகள் பயணிச்சு போய் கொடுத்தது அப்படிங்கறதுதான் ரொம்ப அழகான விஷயமா இருந்துச்சு. இந்த கடல் இப்ப இந்த மழை நேரத்துல எப்படி இருக்குன்னு பார்க்கணுங்கிறதுக்காகவே இறங்கி உள்ளூடி நடந்து அந்த கடலை போய் பார்த்தோம். நான் எனக்கு மழை பெய்யும் போது கடலை பார்க்கணும்னு ரொம்ப நாள் ஆசை இருந்தது. ஆனா இன்னைக்கு நான் பார்த்து அதிர்ச்சியானதுதான் உண்மை. இன்னைக்கு பார்த்து அவ்வளோ என்ன சொல்றது, மனம் பரிதவிச்சு போச்சு. ஏன்னா கடலினுடைய நிறம் நீல நிறத்திலிருந்து இந்த மண்ணோட நிறத்துக்கு முழுவதுமாக மாறி இருந்தது. என்னென்ன மாற்றங்களை இறைவன் ஏற்படுத்தினா ஒரு புயல்.
Subscribe to Creativity channel, do like, share, comment and click the notification bell so that you will be notified every time we post a new video.